Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்தபடியாக தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் பேரமைப்பினுடைய நிர்வாக குழு அங்கத்தினரும் தலை சிறந்த நிர்வாகியுமாகிய உயர் திரு பிரேமாராணி திருமதி பிரேமா அவர்கள் உங்களிடையே பேச இருக்கிறார். அவருக்கு வழங்கப்பட்ட தலைப்பு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிரக இணைவுகள், கிரக சேர்க்கைகள்னு சொல்கிறோம். இப்போ காலையில் கூட ஆனந்தி அம்மா பேசுனாங்க இல்லைங்களா, செவ்வாய் சனி தொடர்பு, செவ்வாய் சனி சேர்க்கையை பற்றி பேசுனாங்க. 12 பாவங்களில் இருந்தால் என்ன பலன், அதனை தொடர்ந்து சற்று வித்தியாசமாக கிரக சேர்க்கை என்பதை பற்றி பலன். இது 12 பாவங்களுக்கும் பொதுவாக இருக்கும் என்பது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இது ஒரு ஜோதிடத்தில் உயர் பாடத்தில் வரக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த வகையிலே திருமதி பிரேமா அவர்கள் உங்களிடையே பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அம்மா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி இரண்டும் பாம்பிருடனே ஆசரு நல்ல நல்லவை நல்ல நல்லவே. நவகிரகங்களை வணங்கி ஏகம் அநேகம் அமோகம் என்னுள்ளே வந்து இறங்கட்டும் என வேண்டி இந்த பிரபஞ்ச சக்தி எனக்கு அருளினை வழங்க வேண்டி எனது சிற்றுரையை ஆரம்பிக்கிறேன். எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த ஆசான் அனுஷம் நாகராஜா ஐயா அவர்களின் பாதம் தொட்டு அவர்களை நினைவில் கொண்டு எனது உரையை ஆற்றுகிறேன். கிரகச்சேர்க்கை எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு கிரகச்சேர்க்கை. கிரகச்சேர்க்கை என்பது இரண்டு கிரகங்களோ இரண்டுக்கு மேற்பட்ட கிரகங்களோ 22 டிகிரி பாகைக்குள் இணையும் பொழுது அதை கிரகச்சேர்க்கை என்கிறோம். விண்வெளி வான மண்டலத்தில் ராசி கட்டம் கிடையாது. பாகையை வைத்து தான் கிரகச்சேர்க்கை சொல்கிறோம். ஒரு ராசியில் ஒரு கிரகமும் மற்றொரு ராசியில் இன்னொரு கிரகமும் இருந்தாலும் அவை 22 பாகைக்குள் இணையும் பொழுது அதை கிரகச்சேர்க்கை என்கிறோம். அதுபோல் சூரியன் தன்னிடம் நெருங்கும் கிரகங்களை அஸ்தங்கம் செய்கிறது ஒரு குறிப்பிட்ட பாகையில். இப்போ சுக்கிரனை எடுத்துக்கொண்டால் 9 டிகிரியில் அஸ்தங்கம் செய்கிறது, குரு 11 டிகிரியில், புதன் 13 டிகிரியில், சனி 15 டிகிரியில், செவ்வாய் 17 டிகிரியில். இந்த டிகிரிக்குள் சூரியனை நெருங்கும் பொழுது சூரியன் இந்த கிரகங்களை எல்லாம் அஸ்தங்கம் செய்கிறது.
ராகு கேதுக்களுக்கு அஸ்தங்கம் கிடையாது. அதுபோல் புதனுக்கும் அஸ்தங்க தோஷம் கிடையாது. அதுபோல் இந்த சூரியன் வந்து மிகப்பெரிய ஒளி கிரகம், இதையே விழுங்கக்கூடிய அளவுக்கு தன்மை கொண்டது இந்த ராகு கேதுக்கள். அப்போ இந்த ராகு கேதுக்கள் என்ன பண்ணும்? சூரியன் சந்திரனை கிரகணம் செய்யக்கூடிய கிரகங்கள். இது மூணும் தான் வந்து முக்கியமான கிரக இணைவுகளை சொல்ல போகிறோம். இந்த அமாவாசை சந்திரனும் என்ன பண்ணோன்னா 13 டிகிரி 20 மினிட்ஸ் அந்த அளவில் வரும்போது தன்னை நெருங்கக்கூடிய கிரகங்களை அதனுடைய காரகத்துவத்தை பலமிழக்க செய்திடும் இந்த அமாவாசை சந்திரன். அப்போது நம்ம வந்து எதெல்லாம் சுப கிரகம் எதெல்லாம் அசுப கிரகம்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். இந்த சுப கிரகங்கள் சுப கிரகங்களோடு சேரும் பொழுது நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் இந்த சுப கிரகங்கள் பாவ கிரகங்களோடு சேரும்போது பாவத்தினுடைய தீய பலன்களை தான் கொடுக்கும் என்பது எல்லாருக்கும் தெரியும். இதில் எதையெல்லாம் சுப கிரகம்னு சொல்ல போகிறோம் அப்படின்னா, முதல் நிலையில் பௌர்ணமி சந்திரன், அடுத்தது குரு சுக்கிரன். அதே நம்ம வந்து அது அடுத்த கேட்டகரியில் எடுத்துட்டோம் வளர்பிறை சந்திரன் எடுத்துக்கலாம். அசுப கிரகங்கள்னு எடுத்துட்டோம்னா முதல் நிலையில் இருக்கிறது அமாவாசை சந்திரன், ராகு வந்து மைய இருட்டுக்கு சொந்தக்காரர். அடுத்தது பார்த்தா சனி முழு பாவர். அடுத்தது செவ்வாய், அவர் வந்து முக்கால் பாவர். சூரியன் அரை பாவர். இதுதான் வந்து ரெண்டு கேட்டகரியில் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கிரக இணைவில் இருந்து சூரியன் ராகுவிடம் கிரகணம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த சூரியனுடைய காரகத்துவம் அத்தனையும் அடிபட்டு போயிடும். சூரியனுடைய காரகத்துவம் என்ன? அவர் வந்து முதல் அடி வந்து தந்தைக்கு தான், தந்தை காரகர். அதே போல் அரசு சம்பந்தப்பட்ட துறைக்கு சொந்தக்காரர். இந்த மாதிரி ஒரு முக்கியமான பலன்கள் அவர்கிட்ட இருக்குது. தலைமை பொறுப்பு அவர்கிட்ட தான் இருக்குது. இப்படி ஒரு நல்ல ஒரு காரக பலன் தன்னுடைய திசை காலத்தில் என்ன பண்ணுவாருன்னா கொடுக்க முடியாமல் போயிடும். எப்போ கூட கிடைக்கும்? ராகு இந்த பொறுப்பையெல்லாம் எடுத்துட்டு தன்னுடைய தசா காலங்களில் அதை அமர்ந்த வீட்டின் ஆதிபத்தியம் மூலமாக கொடுப்பார். அப்போ என்ன பண்ணும்? இந்த சூரிய தசா காலங்களில் எந்த நற்பலன்களும் கிடைக்காது. ஃபஸ்ட்டு அடி தந்தைக்கு, அடுத்த அடி பொருளாதார பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல அரசு சார்ந்த துறைகளில் பிரச்சனை, அறுவை சிகிச்சை, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் நடக்கும். இதுதான் அது வந்து ராகு வந்து கிரகணம் செய்த கிரகத்தின் பலனை வந்து தன்னுடைய தசா காலங்களில் கொடுப்பார். அதுபோல் சந்திரனுடைய காரகத்துவம் என்ன? ஃபஸ்ட்டு தாய்.
அடுத்து தாய்க்கு தான் முதல் அடியே கிடைக்கும். அடுத்ததான் உயிர்காரகத்துவத்துக்கு தான் முதல் அடி. எப்படி சந்திரனுக்கு வந்து சூரியனுக்கு தந்தைக்கு முதல் அடியோ, அதுபோல் இந்த சந்திர தசா காலங்களில் அம்மாவுக்கு முதல் அடி, அம்மாவுக்கு பாதிப்பு உண்டாகும். என்ன வேணாலும் உயிர் காரகத்துவமும் நடக்கலாம் இல்லையா, அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கண்டமும் வரலாம். அந்த மாதிரி அவர் வந்து வேறு எதுக்கெல்லாம் அவர் சொந்தக்காரர்? சந்திரன் மனோகாரகன், மன உளைச்சலை கொடுக்கக்கூடியவர். அவருடைய தசா காலங்கள் இதெல்லாம் அடிபடும்னு சொல்ல வரேன். அதாவது அவர் மனோகாரகன், நல்ல உணவு, அவர் நீர் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் அவருடைய காரகத்துவம். ஆனால் இந்த கிரகணம் அடைஞ்சிருச்சுன்னா அவருடைய தசா காலங்களில் அவருடைய காரக பலனை கொடுக்க முடியாமல் சந்திரன் இது சூரியனுடைய தன்னுடைய தசா காலத்தில் கொடுப்பார். இது மாதிரி தான் ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரக பலனையும் நம்ம எடுத்துட்டோம்னா, அடுத்து செவ்வாய் எடுத்துட்டோம்னா செவ்வாய்க்கு என்ன, அவர் வந்து சகோதரத்துக்கு, இளைய சகோதரத்துக்கு காரகன், வீரியத்துக்கு காரகன், முயற்சிக்கு காரகன், இந்த மாதிரி அக்கம் பக்கத்தில் அனுசரித்து போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு பந்தத்துக்கு காரகன். ஆனால் இது எல்லாமே கிரகணம் அடையும் போது ராகுவிடம் அதுவும் அடிபட்டு போய்விடும் அப்படின்றது ஒரு பலன். கிரக சேர்க்கையில் அடுத்தது வந்து சொல்லப்போனால் இது மாதிரி குருவும் அப்படிதான். குரு சனி சேர்க்கையெல்லாம் சேர்ந்ததுன்னா குரு வந்து என்ன பண்ணுவார்னா, குரு சனி சேர்க்கையில் சனி நல்ல பலனை கொடுப்பார், குரு கெடுதல் பலனை கொடுப்பார். ஏன்னா கெட்டவன் வந்து நல்லவனோட போய் சேர்றான், நல்லதை எடுத்துக்குவார். நல்லவன் கெட்டவனோட சேரும் பொழுது கெடுபலன்களை தான் கொடுப்பார். அது மாதிரி அந்த மாதிரி வரும். அடுத்து பார்த்திங்கன்னா ராகு சுக்கிரன் எடுத்துக்கலாம். ராகு சுக்கிரன் எடுத்தாட்டாலும் இதே போல தான். சுக்கிரனுடைய காரகன் என்ன? மனைவிக்கு காரகன். ஆனால் நல்ல மனைவி அமைந்தாலும் அவனுக்கு பிரச்சனை வரும். மனைவி விட்டு போகலாம். தன்னுடைய தன்னை விட வயது மூத்த பெண்ணை வந்து தொடர்பு கொண்டு அதன் மூலம் பிரச்சனைகள் வரக்கூடியது. இந்த மாதிரி வந்து மனைவிக்கு காரகனான சுக்கிரன் இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுப்பார். ஆனால் அவர் கிரகணம் செய்த ராகு காலத்தில் என்ன பண்ணுன்னா தன்னுடைய காரக பலனை அவர் வந்து அவருடைய தசா காலத்தில் கொடுத்துருவார். இந்த மாதிரி சுப கிரகங்கள் அசுப கிரகங்களோடு சேரும் பொழுது தன்னுடைய காரக பலனை இழந்து அதை கிரகணம் செய்த அஸ்தங்கம் செய்த கிரகம் வந்து தன்னுடைய காலகட்டத்திலே கொடுக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்து கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய ஃபோன் நம்பர் 9942896186.
பிரேமா அம்மையார் வந்து சிறப்பான முறையில் வந்து கிரகசேர்க்கை பற்றி அரிய வகை விஷயங்கள்லாம் இவங்க சொன்னதெல்லாம் அரிய வகைங்க. பாடத்துலலாம் இருக்காது, ஒன்று பாடத்தில் இருக்காது. இது வந்து அனுபவ ரீதியாக அவங்க பேசுகிறதாக சொன்னாங்க. சில என்கிட்ட வந்து நேரடியாகவே சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்ல சிறப்பான கருத்துக்களை சொன்னதாக அவங்க அந்த அம்மையார் அவர்களுக்கு நன்றி. அம்மையாருக்கு சிறப்பு செய்யும் பொருட்டு திருமதி பரிமளா தேவி அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு உங்கள் சார்பிலே கேட்டுக்கொள்ளப்படுகிறது.